2025 சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு ஏழரை சனி இருக்க போகுது?
மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக முடியுது. கும்ப ராசிக்கு ஏழரை சனியில் வந்து பாத சனி அப்படிங்கிற சனி ஆரம்பிக்குது. அதே மாதிரி மீனராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற காலம் இருந்துகிட்டு இருக்குது இந்த 2025 சனி பயிற்சியில். அதே மாதிரி மேச ராசிக்கு முதல் முதலாக, அதாவது 2025 சனி பயிற்சியில் வந்து ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அஷ்டம சனின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பகவான், அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியாக அவதாரம் எடுக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி அப்படிங்கிறது 2026 வருது. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதமே சனி பயிற்சி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது.